சிறுநீரக கோளாறுகள் பற்றி பேசியிருக்கிறோம். பொதுவாக இந்த சிறுநீரக கோளாறு, நீங்கள் இலங்கையில இப்ப வேலை செய்து கொண்டிருக்கிறீங்க, இந்த சிறுநீரக கோளாறு இலங்கையை பொறுத்தவரையில எந்த அளவு ஒரு முக்கியமான பிரச்சனையாக இருக்குது?
நீங்கள் ஒரு சரியான தலைப்பை வந்து தேர்வு செஞ்சிருக்கிறீர்கள். அதிலிருந்தே தெரியுது அது ஒரு முக்கியமான பிரச்சனையாக, ஒரு பாரதூரமான பிரச்சனையாக இலங்கையில இப்ப வந்து கொண்டிருக்கு. அதுக்கு பலதரப்பட்ட காரணங்கள் இருக்கு. அதுல இப்போ ஒரு முக்கியமான ஏனென்று இனம் தெரியப்படாத கிட்னி வருத்தம், ஒரு சிறுநீரக வருத்தம், அது வந்து இந்த வறுமை கோட்டுக்கு கீழுள்ள மக்களிடம், மற்றது விவசாயம் சார்ந்த மக்களிடம் எங்கள் மத்திய இலங்கை பிரதேசங்களில் பரவலாக பாதிச்சு கொண்டு வருது. கிட்டத்தட்ட 20% மக்கள் ஒரு சமூகத்திலே இந்த சிறுநீரக நோயால பாதிக்கப்படுற. அப்ப நீங்கள் ஒரு 100 பேரை எடுத்தீங்கன்னா அந்த 100ல 20 பேருக்கு மற்றைய கிட்னி வருத்தங்களை தவிர்த்து இந்த இனம் தெரியாத கிட்னி வருத்தம், அதாவது விவசாயம் சார்ந்த கிட்னி வருத்தம் வந்து இந்த மத்திய பிரதேசத்தில் விவசாய பிரதேசங்கள்ல பரவலாக வருது. அதனால பரவலாக பாதிக்கப்பட்ட இடங்களாக அனுராதபுரம், பொலனறுவ பகுதிகள் இருக்குது. ஆனா அது அதுக்கு மட்டும் வரையறுக்கப்பட்டது இல்லை. இப்ப நாங்கள் வவுனியாண்ட தெற்கு பிரதேசங்களையும் முல்லைத்தீவுண்ட தெற்கு பிரதேசத்திலையும் யாழ்ப்பாணத்தின் சில தொகுதிகளில் வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கலாம் என்றும் நாங்கள் கருதி கொண்டிருக்கிறோம். கிழக்கு எடுத்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக திருகோணமலையிலும் மட்டக்களப்பிலும் இப்படிப்பட்ட நோய்கள் இனங்காணப்பட்டிருக்கின்றன. அவை கீழ் நோக்கி போகையில மாத்திர தென்னிலங்கை பகுதியிலும் இந்த சிறுநீர் நோய் இனம் தெரியாத மற்றைய சிறுநீரக நோய்களை விடுத்து இனம் தெரியாத சிறுநீரக நோய், அதாவது CKDU என்று அறியப்படுகின்றது, அது இலங்கையிலே பரவலாக வந்து இருக்கின்றது. இது மாதிரியான நோய்கள் இந்தியாவின் ஆந்திர பிரதேசத்திலும் ஆப்பிரிக்க நாடுகளிலும் தென் அமெரிக்க நாடுகளிலும் கூட கண்டறியப்பட்டிருக்கின்றது. இதற்கு பல்வேறுபட்ட காரணங்கள் கூறப்படுகின்றன. இது என்ன செய்கின்ற வாழ்வு தரத்தை, எங்கள் சமூக கட்டமைப்பை எல்லாற்றையுமே சிதைக்கின்றது.
அதாவது இந்த இனம் தெரியாத நோய்கள் அப்படின்னு சொன்னா நாங்க வந்து இந்த டயக்னோசிஸ் தெரியாத என்று அந்த அந்த அர்த்தத்தை கொள்ளலாமா?
இல்ல, இது வந்து சற்று வித்தியாசமானது. அப்ப நாங்கள் சிறுநீரக நோய்கள் என்று சொல்லும் போது சிறுநீரக நோய்கள் வருவதற்கு பலதரப்பட்ட காரணங்கள் இருக்கின்றன. எங்களுக்கு தெரிந்த காரணங்களாக நாங்கள் கொமன் அவ்வளவு நாளும் பார்த்துட்டு வந்தது தொற்றா நோய்கள் சம்பந்தப்பட்டவை. அதாவது உங்கள் உயர் குருதி அமுக்கம், மற்றது டயபிட்டிஸ், இது ரெண்டும் சம்பந்தப்பட்ட தொற்றா நோய்கள் தான் உலகத்துல மிக முக்கிய காரணங்களா இருந்துட்டு வருது. ஸ்ரீலங்காலையும் மிக முக்கியமான காரணமா நீண்ட கால சிறுநீரக நோய்க்கு மிக முக்கியமான காரணமா இது ரெண்டும் தான் அமையுது. ஆனா அதை தவிர்த்த இது ஒரு புதிய ஒரு நோயாக அதை நாங்கள் வந்து இப்ப CKDU, யூண்டா அன்னோன் எட்டியாலஜி, அது விவசாயம் சார்ந்த மக்களிடம் ஏற்படக்கூடியது, நீர்நிலைகள் சார்ந்த மக்களிடம் ஏற்படக்கூடியது. இது கொஞ்சம் விபரீதமாக ஸ்ரீலங்கால இனங்காணப்பட்டு கொண்டு வருகிறது. அது எங்க சமூக அமைப்பை
அதாவது இந்த நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறவர்கள் இந்த CKD என்றால் குரானிக் கிட்னி டிசீஸ் என்று சொல்லலாம் இல்லையா? அதாவது நாட்பட்ட ரீதியிலே ஏற்படக்கூடிய சிறுநீரக பாதிப்பு அல்லது சிறுநீரக நோய் என்று சொல்லலாம். எஸ்.
அங்க சிறுநீரக நோய் எடுத்த போட்டு நாங்கள் தொடர்ந்து அந்த அந்த உரையாடலுக்குள்ள செல்வோம் என்று நினைக்கிறேன். அந்த அது எத்தனை காலத்துக்குள்ள ஏற்படுது, எவ்வாறான தாக்கங்களை ஏற்படுத்துதுன்றதை பொறுத்து நாங்கள் சிறுநீரக வியாதிகளை தற்காலிக சிறுநீரக வியாதிகள், மற்றையது நீண்ட கால வாழ்நாளுக்கான சிறுநீரக வியாதிகள் என்று வகைப்படுத்தலாம்.
அதாவது இந்த தற்காலிக சிறுநீரக வியாதிகள், நீண்ட நாட்களுக்குரிய சிறுநீரக வியாதிகள் என்போது அதுக்குள்ள இருக்கிற மெயின் டிஃபரன்ஸ் என்னென்ன வித்தியாசம் இருக்கு?
அப்ப தற்காலிகம் என்று சொல்லும் முதல் நான் அப்ப சில விஷயங்களை முதல் நேரம் எடுத்து சொல்லாம நினைக்கிறேன். பரவாயில்லை.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
அப்ப நாங்கள் முதல் என்னன்னு சொல்லுவோம்னா, சிறுநீரக நோய்களை பற்றி நாங்கள் கதைக்கிறது முதல் சிறுநீரகம் பற்றிய ஒரு தெரிதல் எங்களுக்கு தேவையா இருக்கு இல்லையா? அப்ப அதன் மூலமாகத்தான் நாங்கள் அடுத்ததாக அந்த சிறுநீரக தொழிற்பாடுகளில் ஏற்படுற மாற்றங்கள் ஒரு நோயாக பிரதிபலிக்கப்படுது. ஓமா. அப்ப சிறுநீரக தொழிற்பாடுகளை என்று நாங்கள் பார்க்க வேண்டியதா இருக்கு. ரைட் தானே? அப்ப நாங்கள் சிறுநீரகத்தின் தொழிற்பாடு, ஏன் சிறுநீரகம் முக்கியம், சிறுநீரகத்தின் தொழிற்பாடுகள் என்ன, எந்த விதத்தில் அந்த தொழிற்பாடுகள் பாதிக்கப்படும், அதை பற்றி நோக்கிக்க எங்களுக்கு ஒரு விளக்கம் இன்னும் மிகையாக வரும். எவை தற்காலிக வியாதிகள், எவை நீண்டகால வியாதிகள்.